ஏ அம்மா, ராத்திரி ஒரே பேய்க்கனவா வந்துக்கிட்டு உறக்கமே வரல பயத்தில். என்னம்மா கடந்து பேய்க்கனவு வருது. கண்ணை முழிச்சு முழிச்சு பார்த்தாலும் மறுபடியும் மறுபடியும் வந்துட்டே கிடக்கு. இப்போ கடந்து உறங்குவோம். நல்லா குளிராக இருக்குது, நல்லா கடந்து உறங்குவோம். வெளியில் வெயிலாக தான் இருக்குது, வீட்டுக்குள்ளே குளிர் அடிக்க மாதிரி இருக்குது. போரை போட்டு நல்லா தூங்கிடுவோம் கொஞ்ச நேரம். இன்னைக்கு என்ன இந்த காதலர் தினம் காதலர் தினம் நியூஸ்ல எல்லாம் போட்டாவ. இந்த காதலர் தினத்துக்கு என்ன பண்ணுவாவ? இந்த ரோஸ் வாங்கி கொடுப்பாவ, சாக்லேட் வாங்கி கொடுப்பாவ. நம்மளுக்குலாம் என்ன காதலர் தினம் கொண்டாடினாவ? இந்த நெட்ட மாமா 5 பைசாவுக்கு முட்டாய் வாங்கி தந்தது கிடையாது. காதலர் தினமா காதலர் தினம். ஆ சரி, கடந்து உறங்குவோம். ஏன் எப்போ கண்ணாடி போட்டக்கப்புறம் தான் நல்லா இருட்டாக கிடக்கலன்னா வெளிச்சத்தில் உறக்கமே வராது நமக்கு. இந்த கண்ணாடி இல்லாமல் எங்கே பண்ணாலும் தூக்கம் வர மாட்டேங்கி. தூங்குவான். ம், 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 ம்.
ஏன் எப்போ செனமாடு பகல்ல கிடந்து என்ன உறக்கம் உறங்கிட்டு கிடக்கு? ராத்திரிக்கு என்ன களை எடுக்கவா போச்சு? செனமாடு உறங்குதத பாரு. ஏன் எப்போ நல்லா இழுத்து போத்தில தூங்குதா? ஏன் மாடே, ஏன் மலை மாடு எந்தி, மலை மாடு எந்தி மாடே.
ம், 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 ம்.
மூஞ்சி மாறி மாதிரி பச்சை பிள்ளை நினப்பு. ஏன் மெண்டல் பிடிச்சாலே குவாட்டிகரி எலும்பு நேராயிட்டு எலும்புட்டி.
யார் அது?
ஆ செத்து போனவங்க ஆயா எந்திரிச்சு வந்திருக்கேன்.
ஏன் எப்போ பேயா?
மலை மாடு மூஞ்சில மிதிக்க மலை மாடு.
எத்தை மன்னிச்சுக்கிடுங்கத்தே, ராத்திரி மொத்தம் ஒரே பேய்க்கனவா வந்துட்டா. நீங்கள் வேற இந்த வெள்ளை சேலையை கட்டிட்டு வந்து நிற்கவும் உங்கள் தலைக்கும் பார்க்கவும் பேய் தான் வந்துட்டோன்னு நினச்சிட்டேன் தே.
அம்மா பியாய் வருது பியாய். ஏம்மா நைட்டு தூங்காம எங்க பண்ண? களை எடுக்க போனியோ? பகல கிடந்து இந்த உறக்கம் உறங்குதே.
இல்லை அத்தை பாட்டி, அதான் சொன்னோம்ல, நான் ராத்திரி பூரா ஒரே பேய் கனவு பார்த்துக்கிடுங்க, சரியா தூக்கமே வரல அத்தை பாட்டி, அதான் இப்போ கடந்து உறங்கிட்டேன்.
எட்டி சோறு பொங்கி சாம்பார் வச்சிருக்கு, நான் போய் குளிக்க போறேன். ரோட்ல மீன் கறி வருவா, போய் கொஞ்சம் மீன் வாங்கிட்டு வா, பொரிச்சு வைக்கணும்.
எத்தை மீன் நான் போய் வாங்கணுமா?
ஏன் கையும் காலில் எதுவும் கேடு வந்திருக்கோ? போய் வாங்கிட்டு வர மாட்டியோ? வீட்லயே படுத்து கிடப்பா. சோறு கறியில பொங்கிருக்கு, மீன் வறுக்கிறதுக்கு வேணும், போய் வாங்கிட்டு வா.
ஆ சேர்த்தே.
ஆ வாய் பழந்து பார்த்துக்கிட்டு இருக்காம துட்டு அங்கே இருக்கு, எடுத்துட்டு போய் வாங்கிட்டு வா.
ஆ சேர்த்தே.
நல்ல சேரி சேரின்னு மலை மாடு மாதிரி ஒரே இடத்துல உட்காந்துருக்கு சேன மாடு.
கிளவி சோறு பொங்குச்சா சாம்பார் வச்சுச்சா அப்புறம் என்ன, போய் மீன் வாங்கி கறி வைக்க வேண்டியதானே. தூங்குறவங்களும் வந்து எழுப்பிட்டு கிடக்கு சேன மாடு. சரி பைய போய் மீனை வாங்கிட்டு வருவோம். மீனே மீன் மீனே.
மீனே மீனு மீனு, நல்ல சால மீனுமா ஓடி வாங்க. மீனு மீனு, கிலோ 100 ரூபா 100 ரூபா, ஓடி வாங்க.
ஆ சரிக்கா, இப்போ வாரோம், அந்த மீன் வாங்கிட்டு வாரோம். ஏக்கா மீன் எவ்வளவு?
ஏம்மா கைய தூர எடுங்கம்மா.
இது என்ன இந்த அலறு அலறுது இந்த அம்மா மீன் விற்கிறாமா? ஒரு குத்து கடை கழி போட்டா மூஞ்சில பொறிஞ்சிரும் போல. தொட்டு பார்க்காம எப்படி வாங்குறது மீனை?
அதான மீன்காரையில தொட்டு பார்க்காம எப்படி மீனை வாங்க?
தொடாம வாங்குங்க. இன்னைக்கு காலையில வாங்கின மீன் தான், நல்லா நல்லா தான் இருக்கு மீனெல்லாம். தொட்டு தொட்டு கிண்டி கிண்டி அவ்வளத்தையும் கேடாக்கி போட்டு போயிருவாவ. இப்ப அடுத்த ஆளுக்கு விற்கண்டாமா?
ஏ அம்மா, என்ன வரத்துக்கு வருது இந்த பொம்பளை. சீ தொடாம எப்படி வாங்க? எல்லாம் தொட்டு தொட்டு தான் வாங்குவாவ.
இல்லாட்டி இது நம்ம ஊருக்கு வர பொம்பளை இல்லாட்டி புதுசா வந்திருக்கு.
எட்டி என்ன மீன் வாங்க போறேன்ட்டு வந்து இங்க வந்து வேடிக்கை பார்த்துட்டு நிக்கிறேன். மீன் வாங்கலையா?
ஏக்கா மீனை தொட்டு பார்க்க கூடாதாங்க்கா, தூரம் நின்று வாங்கணுமா, தொட்டு பார்க்காம வாங்கணுமா?
அது எப்படி இப்படி வாங்க முடியும்?
அதைத்தான் நாங்களும் கேட்டு நின்றுருக்கோம். தூரம் நின்று வாங்கணுமா, தொடக்கூடாதுங்க அவ.
ஏம்மா நல்ல மீன் தாம்மா, காலையில தாம்மா கடல்ல இருந்து கொண்டு வந்தாவ, அப்படியே கொண்டு வந்திருக்கேன் பாத்துக்கிடுங்க. கிண்டி கிண்டி போட்டு அவளத்தையும் ஆவாம ஆக்கிடுறாவாமா, அதுக்கு தாம்மா தொடக்கூடாதுங்க. நல்ல மீன் தாம்மா, நல்லா இல்லைன்னா அடுத்த வாட்டி காசு தராம இருங்க.
அப்படியாக்கா? அப்படி நல்ல மீனாக தான் நெட்டவல்லி இருக்கும், வா வாங்குவோம். ஏன் அம்மா இந்த பொம்பளைட்டு மீன் ஒன்றும் வாங்காதீங்க.
ஆமா என்ன வரத்துக்கு வருதுக்கா. சரி வேணா மீன் வாங்கிக்கிறோம். ரூபாய்க்கு 2 மீன் தெரியல.
ரூபாய்க்கு 2 மீனா? ஏன் 50 வருஷமா செத்தா கிடந்த ரூபாய்க்கு 2 மீன் கேட்க? மூஞ்சி மாறையும் பாரு, மூஞ்சி மாறையும். ரூபாய்க்கு 2 மீன் வேணுமா?
பாத்தீங்களாக்கா எப்படி திட்டுது இந்த பொம்பளைன்னு? இந்த பொம்பளைகிட்ட போய் எப்படி மீன் வாங்க?
ஏன் நெட்டவல்லி ரூபாய்க்கு 2 மீன் யாராவது கேட்பாவளா?
ஏக்கா கேட்டால் தரணும்க்கா, இல்லைன்னா இல்லைன்னு சொல்லணும். அதுக்கு எதுக்கு இப்படி திட்டுது இந்த பொம்பளை? ஏக்கா நானும் வாங்கல மீன், நீங்களும் யாரும் வாங்காதீங்க, வாங்க போவோம்.
எட்டி வாங்கிட்டு போட்டு பிள்ளை ஆசையை கேட்டுச்சு ஏட்டி.
ஏக்கா ஊருக்குள்ளே ஒருத்தர் தான் மீன் விற்கிறாளா, நிறைய பேர் வருவாவ, வாங்க வாங்குவோம். இப்படி நீங்கள் வாங்குறனால தான் இப்படி தொட கூட மாட்டேங்க, அவங்க விலை கூட்டி சொல்லுதாவ. வேற ஆள்கிட்ட வாங்குவோம், வாங்க போவோம்.
ஏட்டி உன்னை நம்பி வாரேன், வேற ஆள் வரலைன்னா உன்னை அவ்வளோதான் பார்த்துக்க.
ஏக்கா வாக்கா வேற ஆள்கிட்ட வாங்கிடுவாங்க. கடைசியாக ஒரு வாட்டி கேட்க, ரூபாய்க்கு 2 மீன் தருவீங்களா மாட்டீங்களா?
ஏம்மா தூர போயிரு, வேற என்னம்னாலும் சொல்லிட போறேன், தூர போயிரு அந்த பக்கம்.
பாத்தீங்களாக்கா எப்படி திட்டுதுன்னு இந்த பொம்பளை? வா நம்ம வேண்டாம் மீன் வேண்டாம், நம்ம வேற யார்கிட்டயும் போய் வாங்கிக்குவோம்.
ரூபாய்க்கு 2 மீன் யாருண்டி தருவா? ஒரு ரூபாய்க்கு முட்டாயே தர மாட்டாவ, ரூபாய்க்கு 2 மீன் வேற கேட்கா. சரிங்க வா, வேற யார்ட்டையாவது வாங்கிடுவோம்.
ஏக்கா வாங்க போவோம்.
தொடக்கூடாதான் தொட.
சீ, மீன் வாங்காம போதும், வந்து பார்த்துட்டு இந்த மாதிரி 4 பொம்பளை ஊருக்குள்ள இருந்த மாதிரி இருந்துச்சுன்னா போதும். அப்படியே வியாபாரம்லாம் விளங்குன மாதிரி தான். பொம்பளை இல்ல பாரு, பொம்பளை இல்ல. ரூபாய்க்கு 2 மீன் வருமா? எந்த காலத்துல இருக்காவ? ரூபாய்க்கு ஒரு ரூபாய்க்கு இருக்காங்க இல்லையான்னு கூட தெரிய மாட்டேங்கி. ரூபாய்க்கு 2 மீன் கேட்காவ, பேதியில போவாளுவ.
எட்டி மீன் வரும்ல டீ, பிள்ளை ஆசையாக கேட்டுச்சு பார்த்துக்க. மீன் வாங்காம போனா அழுவாழுவட்டி.
ஏன் அம்மா வாழ்க்கையில மீனே பார்க்காத மாதிரி தானே பறந்துட்டு கிடக்கீங்க புஷ்பாக்கா. சும்மா கடை மீன் வரும். என்னையில என் மாமியார் தட்டி பிடிச்சி மீன் வேண்டாம் சொல்லி நான்லாம் பற்றியா எவ்வளோ தைரியமாக வந்து இருக்கேன்னு.
எட்டி கிளவி என்னம்னாலும் சொல்ல போகுது.
ஏக்கா அதெல்லாம் என்னம்னாலும் சொல்லி சமாளிச்சுக்குவோம். அந்த பொம்பளைகிட்ட போய் மீன் வாங்கி திங்கிறதுக்கு திங்காமல் இருக்கலாம்.
ஏட்டி நான் மீன் வாங்கி வரலையாட்டி, என்ன ஏன் ரோட்ல நிறுத்தி வச்சிருக்கிய?
அம்மா நாங்களாம் இங்கே ரோட்டில் இருக்கும்போது நீ மட்டும் வீட்டில் போய் என்ன செய்ய போற? ரோட்டில் இரு, பேசிட்டு இருப்போம்.
எக்க இன்னைக்கு இன்னும் இந்த காதலர் தினமாம்ல நியூஸ்ல எல்லாம் போட்டாவ பாத்தியலா?
ஏட்டி ஆமாம், ஒருத்தர் வருஷம் நானும் பார்த்தேன் டி.
ஏட்டி இதுக்கெல்லாம்லாட்டி ஒரு தினம் கொண்டாடுவாவ, சுதந்திர தினம் குடியரசு தினம் கொண்டாடுவாவ, இதுக்கெல்லாமா கொண்டாடுதாவ?
என்ன புஷ்பாக்கா இப்படி சொல்லிட்டு இது கூடவா தெரியாது?
ஏட்டி நம்ம எந்த காதல் பண்ணோம் தெரியறக்கு?
ஏன் புஷ்பாக்கா மாமா உன்னையும் லவ் பண்ணவே இல்லையா?
ஆமா லவ் பண்ணாங்க, லவ் பாண்டி எங்கிட்டி.
ஏன் இழிச்சக்கா நம்ம குட்ட மாமா உனக்கு எதுவும் ரோஸு சாக்லேட் எதுவும் வாங்கி தந்தாவளா?
ஆமா ரோசி சாக்லேட் வாங்கி தராவ, ரோஸ் சாக்லேட். வீட்டில் சோறு பங்கு அரிசி வாங்கி வச்சிருந்து காசை மொதல் கொண்டு தூக்கிட்டு போய் அது தந்தாலும் குடிச்சிட்டு தெரியுது. அந்த ஆளுக்கு காதலர் தினம் கொண்டாட போது சாக்லேட் வாங்கி தரப்போகுது.
எட்டி வேமா இழுக்கியே, நீ உன் புருஷன் என்ன வாங்கி தந்தாவ?
ஏன்டி நெட்ட காலன்ட்ட சவட்டு வாங்காம இருந்தாலே போதும் டி. அவன் சவட்டுற சமட்டில் முதுகு ஒடிஞ்சு கிடக்கு பார்த்துக்க. சவட்டாம இருந்தாலே போதும். நமக்கு இந்த காதலர் தினமும் வேண்டாம், ஒரு தினமும் வேண்டாம். நெட்டவல்லி அடுத்து என்னதான் கேப்ப? என் வீட்ல எல்லாம் அப்படின்லாம் ஒண்ணுன்னா என்னன்னே தெரியாது பார்த்துக்க. என்னையெல்லாம் கேட்காதம்டி. அம்மா நெட்டவல்லி வீட்டுக்காரர் என்ன வாங்கி கொடுத்தாவ? எதுவும் வாங்கி தந்தாவளா?
நீ வேற புதுசு பாக்கா, சும்மாவே அவர்களுக்கு கண்ணில் கண்டா கூட என்ன ஆகாது. அவைய போய் எங்க காதல் தினம் கொண்டாட போறாவ? நம்ம தான் மாற்றி மாற்றி கொண்டாடிக்கணும்.
ஆமாக்கு என்னதுக்கிட்ட இந்த கொண்டாட்டம்லாம்?
ஏக்கா, காதலர் தினத்துக்கு காதல் தினம் கொண்டாட போக வேண்டாம். எனக்கு ஒரு நல்ல யோசனை இருக்கு, செய்வோமா?
என்ன யோசனை நெட்டவல்லி?
ஏக்கா, இந்த ரோசாப்பூ விற்க போவோமா? இன்னைக்கு இந்த ரோசாப்பூ எல்லாரும் வாங்குவாங்க பார்த்துக்கிட. நல்ல துட்டு கிடைக்கும்க்கா. ரோசாப்பூ விற்க போவோமா?
ஏன் அப்படி திடுதிப்புன்னு சொன்னீங்கன்னா என்ன அப்படி செய்ய முடியும்?
இன்னும் ரோசாப்பூவை அடுப்பில் வச்சா வேக வைக்க போற? மார்க்கெட்டில் போய் ஒரு கட்டு வாங்கினோம்னா ரோட்டில் நின்று விற்கலாம். எட்டி வாங்கட்டி போவோம், எல்லாரும் வாங்கட்டி போவான்.
ஆ வாங்கக்க போவ. நமக்கு வேலை இல்லாம தானே கிடக்கு. இந்த 100 நாள் வேலை ஒன்றும் இல்லாம தானே கிடக்கு. போய் வேணா வித்துட்டு வருவோம். ஏட்டி திடீர் திடீர்னு ஒவ்வொரு முடிவும் எடுக்காதீங்க டி.
ஏக்கா நான் போக போகிறேன், கூட வாரியல இல்லையா? இல்சக்கா வாரியா என்ன?
சரி இப்போ சுப்பா கூப்பிடுதால போவ, வேலை இல்லைல்ல. ஒரு 100 ரூபா கிடைச்சாலும் நாளைக்கு கறி வைக்கனாலும் ஆகும்ல. அப்படி எழுச்சக்கா சரி, நான் வீட்டில் போய் பிள்ளைகிட்ட மாப்பிள்ளைகிட்ட சொல்லிட்டு வாரேன். அவட்டி நானும் போய் சொல்லிட்டு வாரேன்.
நான் எல்லாருமே சொல்லிட்டு ஓடியாங்க, சீக்கிரம் போவோம். நான் போய் மார்க்கெட்டில் ரோசை வாங்கிட்டு வரேன். நீங்கள் அந்த ரோட்டு முக்குக்கு வந்துருங்க என்ன?
ஏட்டி ஒத்தையில போக வேண்டாம், ஒத்தரச நீயும் போட்டி கூட. ஆ நானும் வரேன் டி நெட்டவல்லி, நம்ம ரெண்டு பேரும் போவோம். ஆ சரி, முன்ன போங்க, நாங்கள் 3 பேரும் வாரோம் அந்த ரோட்டு முக்குக்கு.
ஆ சேரிட்டி. ஓடியாங்க ஓடியாங்க, ஒரு ரோஸ் வாங்கினா ஒரு ரோஸு பிரி. ஓடியாங்க ஓடியாங்க, ஒரு ரோஸ் வாங்கினா ஒரு ரோஸு பிரி. காதலர் தினம் ஆஃபர் போட்டிருக்கு. ஓடி வாங்க ஓடி வாங்க. எங்கள்கிட்ட இருந்து இந்த சிவப்பு கலர் ரோசாப்பூ வாங்கிட்டு போய் ஒரு ரோசாப்பூ கொடுத்தா போதும். வேண்டான்னு சொன்ன பொண்ணு கூட ஓடி வந்துடும் திருப்பி.
ஏ எப்ப என்னம்மா போட்டு விட்டுட்டு கிடக்கா?
ஏன் இழுச்சாக்கு இப்படிலாம் பேசினாதான் வாங்குவாவ. என்னம்னாலும் சொல்லி விற்கணும்ல. வாங்கின ரோசாப்பூவை பூரா கூப்பிடுங்க, எல்லாரும் கூவி கூப்பிடுங்க. நான் மட்டும் கூப்பிட்டு கிடக்கேன்.
பூவே பூவே ரோசா பூவே ரோசா பூவே பூவே ரோசா பூவே ரோசா பூவே.
ஆமாம் ஓடியாங்க ஓடியாங்க. காதலர் தின பூ இது, காதலர்களுக்காகவே பூத்த பூவு. அமெரிக்காலேருந்து வெட்டி வாங்கிட்டு வந்திருக்கு.
ஏ எப்ப அமெரிக்கால இருந்து வேணுந்திருக்கா? ஏக்கா இந்த அமெரிக்கா எங்க இருக்கு? பக்கத்து ஊரா? எட்டி தெரியல வெட்டி அவதாம்ட்டி சொல்லுதா.
ஏ காதலேனும் தேர்வெழுதி காத்திருந்த மாணவன் நான், காதலேனும் தேர்வெழுதி காத்திருந்த மாணவன் நான். இப்படி பாடிட்டு இருக்க பயலுக்கு பூரா ஓடி வந்து ஒரு ரோசாப்பூ வாங்கிட்டு போய் கொடுங்க. உடனே அந்த பிள்ளைய வாக்கிய சொல்லிடும். ஓடி வாங்க ஓடி வாங்க, காதலர் தினத்துக்கு ரோசாப்பூ. ரோஸு ரோஸே.
பூவே பூவே.
என்னைய ப்ளூ கலர் சட்டை போட்டானே ரோட்டில் ரோசா பூ வத்துக்கிட்டு இருக்கோம், கண்டுக்காம போறீங்களே.
ஏம்மா ரோசா பூ வாங்கி நான் என்ன செய்ய?
என்னம்னே பொசுக்குன்னு இப்படி கேட்டுவிட்டிய. இன்னைக்கு காதலர் தினம்னே ரோஸ் வாங்கிட்டு போய் காதலிக்கு கொடுங்க, உடனே சந்தோஷப்படுவாவல்லனே.
ஏம்மா எனக்கு கல்யாணம் ஆகி 2 பிள்ளைய இருக்குமா.
நீ பரவாயில்ல, பொண்டாட்டி கொண்டு கொடுங்க.
நீ வேற ஏம்மா இப்படி காலையில் வயிற்றுச்சல் வாங்குற? அவகிட்ட இருந்தா காலையில் பருப்பு மத்தியிலே அடி வாங்கிட்டு வந்தேன். அந்த கோவத்தில் போயிட்டு இருக்கேன், அவளுக்கு போய் ரோசா பூ வாங்கணுமா?
என்னை அப்போ புது அண்ணியை பார்த்துருவோம்னே சொல்லுவாவல்ல.
கல்யாணம் பண்ணவங்களுக்கு 50% இதய நோயே வராதாம். அப்போ நீங்கள் இன்னொரு பொண்டாட்டி கட்டிக்கிங்கனே, அப்புறம் 100% வராதுலனே. அப்புறம் ரெண்டு அண்ணிகளும் சேர்ந்து சண்டை போடுவாவ, இடையில உங்களை விட்டுருவாவ.
ஏம்மா போமா அங்கிட்டு, சும்மா காலையில் வம்பளத்துக்கிட்டு இருக்காம. நான் இந்த வீட்டுக்கு வெங்காயம் வாங்கிட்டு சொல்லியிருக்காமா, போய் வெங்காயத்தை வாங்கிட்டு வாரேன். இல்லைன்னா அதுக்கும் லேட் ஆயிடுச்சுன்னா அப்புறம் பருப்பு மடையில கத்தெடுத்தே அடிப்பா.
ஏன் எப்போ ஏன் உங்கள் வாழ்க்கை எங்கள் வாழ்க்கையை விட ரொம்ப மோசமாக இருக்குன்னே போயிட்டு வாங்க.
சரிம்மா.
ஏட்டி என்ன ரோஸ் விற்காம இருக்கு?
ஏக்கா இந்த சுவாடி சுடியா போவால, அவங்களையா பார்த்து ரோஸ் விற்கணும்க்கா. பிள்ளைங்க கூட இருந்தால் பசங்க எவ்வளோ ரூபா சொன்னாலும் வாங்கிடுவாவ, வேண்டான்னு சொல்ல மாட்டாவ. அப்போ சுவாடி சுடியா எங்கே நிற்கிறாவன்னு பாருங்க.
ஏட்டி இன்னைக்கு சோடியா தெரியறது பூரா இந்த பார்க்கு, பீச்சு, அப்புறம் இந்த தியேட்டர்னு தெரியும். மார்க்கெட்டுக்கு எது வரப்போகுது? பரவாயில்லையே, புசுப்பாக்கு இதெல்லாம்லாம் தெரிஞ்சிருக்கு. ஏக்கா அப்படி தானமுக்கா, இந்த பிள்ளைலாம் அங்கிட்டு தானே சுத்தும், மார்க்கெட்டுக்கு என்னத்துக்கு வரப்போகுது?
அங்கே ஒரு தாத்தா போறாரு. தாத்தா ரோஸ் வேணுமா?
ஏம்மா சும்மா கடை, வயசு பையனே வாங்காம போறாரு, பொண்டாட்டி அடி விழுதுன்னு. தாத்தா என்னத்துக்கு ரோஸ் வாங்க போறாரு? பாவம் அவர் பாட்டிட்ட எந்த கட்டையில அடி வேணும் தாரோ.
ஏ 60 ஆயிருச்சு, பணிவிட முடிஞ்சிருச்சு, ஆனாலும் லவ் ஜோடி தான் இது, வேலட்டை திருநாள் தான், இங்கே உற்சாகம் பெருநாள் தான். அடி எல்லாரும் ஓடி வாங்க, ஒரு ரோசா பூ வாங்க வாங்க. ரோசு ரோசு, சிவப்பு கலர் ரோசு, இதய கலர் இதய கலர் ரோசு, ஓடியாங்க. சுவாடியா இருக்கவள தேடி போய் விற்போம்க்கா, அப்பதான் ரோசு சீக்கிரம் காலியா போகும்.
ஏட்டி ஆமா, வீட்டுக்கு போகணும், வயித்த பசிக்கு.
எம்டி எனக்கே பசிக்கல, உனக்கு எப்படி பசி எடுத்துச்சு? சரி வாங்க போவோம், நம்ம இந்த பார்க்கில் போய் விற்போமாக்கா?
ஆ சேட்டை போவோம்.
அப்போ அப்படியே ரோட்டில் கூவிக்கிட்டே வாங்க, யாருனாலும் கிடச்சா வித்துருவோம். ரோசு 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 ரோசு, காதலர் தின்ன ரோசு ரோசு.